தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் பல்வேறு கரைச்சல்ல இருக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். தொழிலுக்கு பொருளாதாரம் தேவை சார், அந்த பொருளாதாரத்துக்கு நான் எங்கே போவேன் தயங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு பொருளாதாரம் கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு இப்போது நடைமுறைக்கு உண்டு. அதே போக தகப்பனார் தந்தையார்னால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு, பூர்வீக சொத்து வர வேண்டிய இடத்துல வராமல் இருப்பது, தாங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியங்களுக்கு பொருளாதாரம் இல்லாமல் சிரமப்படக்கூடிய காலகட்டம், இது அத்தனையும் மாறி புரட்டாசி மாதம் நன்மை பயக்கக்கூடியதாகவே இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு விவேகம் நிறைஞ்ச நீங்கள் ஒரு மகனுடைய கல்யாணத்தையோ மக கல்யாணத்தையோ பிரம்மாண்டமாக நடத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அது கைகூடி வரக்கூடிய காலகட்டம். சொந்த வீடு வாங்கக்கூடிய காலகட்டம். பெரிய பங்களா மாதிரி இல்லாட்டினாலும் சின்ன வீடு, அப்பா வாடகைக்கு இருந்தேன் போதும் போதும் இனிமேல் நான் சொந்த வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் காலம் நெருங்கி கொண்டு இருக்குது. இவங்ககிட்டே ஆலோசனை பண்ணி கலந்து கேட்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய மாதம் முழுவதும் வெற்றி மேல் வெட்ட கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்களில் தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம். சனி பகவான் விலகின பிறகு எப்படி உங்களுக்கு எல்லாம் சித்தமானதோ, சனி வக்ரமான பிறகு எப்படி எல்லாம் முடங்கி போயிருந்ததோ, அது எல்லாம் விலகி மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் துறையிலையும் ஒரு நட்பு வட்டத்திலையும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்தை உருவாக்கி காமிக்கக்கூடிய ஒரு இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிட்டக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு நடைமுறைக்கு வருது.
தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் பல்வேறு கரைச்சல்ல இருக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். தொழிலுக்கு பொருளாதாரம் தேவை சார், அந்த பொருளாதாரத்துக்கு நான் எங்கே போவேன் தயங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு பொருளாதாரம் கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு இப்போ நடைமுறைக்கு உண்டு. அதே போக தகப்பனார் தந்தையார்னால் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு, பூர்வீக சொத்து வர வேண்டிய இடத்துல வராமல் இருப்பது, தாங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியங்களுக்கு பொருளாதாரம் இல்லாமல் சிரமப்படக்கூடிய காலகட்டம், இது அத்தனையும் மாறி உங்களுக்கு ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பாக இருக்குது. இருந்தாலும் கூட மனசை ஒருமுகப்படுத்தி எதை எவ்வளோ போடணும், எவ்வளோ போட்டால் இந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகும், இதற்கு இந்த அமைப்பே போதுமா என்று உணர்ந்து செயல்படக்கூடிய நீங்கள் பல வகையிலையும் வெற்றி காண்பீர்கள். ஸோ நீங்கள் பிரதானமாக உங்களுடைய சிந்தனை திறன், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லா கிரகங்களும் நல்லா இருந்தாலும் ஒரு கிரகம் மட்டும் சரியில்லைன்னா அது குழப்பத்தில் முடியணும். அந்த மாதிரி குழப்ப நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் கடந்த காலமாக சில கிரக நிலைகள் சாதகமற்ற நிலையில் இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த தன்மை மாறி இப்போ நீங்களே உங்களை குழப்பிக்கிட்டு இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற தன்மையிலிருந்து வெளியில் வந்து குழப்ப நிலையை மாறி செயல்படுங்கள். உங்களுக்கு கிரக நிலையிலும் புரட்டாசி மாத பலன்களும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. கூடுதலாக முன்னோர்களுடைய வழிபாடுகளையும் பெருமாள் கோயிலுடைய வழி பெருமாள் கோயிலுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளும் எல்லா வகையிலையும் வெற்றி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தனுசு ராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தாய் தந்தையருக்காக வைத்திய செலவு பார்க்க நேரிடும். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. பூர்வ புண்ணிய சொத்து சம்பந்தமான விஷயத்தில் பொறுமையை காத்திருங்கள். தேவையில்லாத வாக்குவாதங்கள் பிரச்சனைகளை குறைங்கள். உங்களுடைய முது இலக்கும் தொழிலை சார்ந்ததாகவே இருக்கட்டும். மனைவியினுடைய உடல்நிலையிலும் சிறு சிறு பாதிப்பிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை, பிள்ளைகள்னால நல்ல மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய தன்மை, வேறு ஏதாவது பொது சொசைட்டியில் ஒரு த தலைவரோ பொருளாளரோ கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே தனுசில் இருக்கிற ஆண்களுக்கு புரட்டாசி மாதம் நன்மை பயக்கக்கூடியதாகவே இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு விவேகம் நிறைஞ்ச நீங்கள் ஒரு மகனுடைய கல்யாணத்தையோ மக கல்யாணத்தையோ பிரம்மாண்டமாக நடத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அது கைகூடி வரக்கூடிய காலகட்டம். சொந்த வீடு வாங்கக்கூடிய காலகட்டம். பெரிய பங்களா மாதிரி இல்லாட்டினாலும் சின்ன வீடு, அப்பா வாடகைக்கு இருந்தேன் போதும் போதும் இனிமேல் நான் சொந்த வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் காலம் நெருங்கி கொண்டு இருக்குது. புது வீட்டுக்காக லோன் முயற்சி பண்ணுவதோ புது வீடு வாங்குவதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியிலும் எல்லா வகையிலையும் வெற்றி கொடுக்கும் என்பதால் பெண்கள் உங்களுடைய பேரில் நான் அப்போ என்ன கடன்காரனாக சொல்கிறீங்களா சார் அப்படின்னா, சில நேரம் இவாளுக்கெல்லாம் அந்த யோகம் இருக்குது அப்படின்னா அந்த யோகத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கணவரும் நீங்களும் சேர்ந்து அந்த லோனை அடைச்சிடலாம். சொந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நேரங்காலம் இந்த நேரங்காலம்.
மாணவ மணிகளுக்கு சீர்மிகுந்த மாதமாக இருக்கிறதுனால மனதை குழப்பிக்காதீங்க, ஒருமுகப்படுத்துங்க. ஒரே ப பிடிச்ச படிப்பே பிடிச்ச பாடத்தையே படிக்காமல் எல்லா பாடமும் உங்களுக்கு பிடிச்சது, எல்லா பாடத்துலேயும் நான் நல்லா சிறப்பு பெற முடியும் என்று சிந்தித்து செயல்படுங்கள். ஸோ எல்லாம் நன்மையே கிடைக்கும். வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்கள் இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு புரட்டாசி மாதம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாகவே இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சுமுத்தாக போய்கிட்டு இருக்குது, எதுவும் டெட்லி ஸ்லோவாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க இன்னுமே வேகம் பிடிக்கக்கூடிய காலகட்டம். அது போக வந்து உழைப்புக்கு தகுந்த ஊதியம், இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, சாலரி உயர்வு, அது போக வந்து இடப்பெயர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நன்மை அமையும். அது புரட்டாசி மாதம் மூணாம் தேதி முடிக்க வெயிட் பண்ணுங்கள். அதற்கப்புறம் சீரும் சிறப்புமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கு சார், ஆனால் பேசின காசு வரல சார், அதற்கு நான் சும்மாவே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறவங்க, ஒரு சில பேர்த்த எதை தின்னா சித்தம் தெரியும் அப்படின்னு இருக்கிறவங்க, ஒரு சில பேர் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் தடங்கள் இருக்குதுன்னு சொல்லாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாகை சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த மாதம் உண்டு. சார் பொது பலன்கள் என்ன சார் சொல்கிறீங்க? தனுசு ராசிக்கு பொது பலன்கள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றி பா நோக்கி போகக்கூடிய அடியாக இருக்கிறனால தயங்காமல் தொடர்ந்து முன்னேறுங்கள். குழப்பத்திலிருந்து வெளியில் வாங்குங்க. நீங்களும் குழப்பி இருக்கிறவங்களையும் குழப்பி விட்டுறாதீங்க. அதே போல் உங்களுக்கு ஆலோசனை தேவை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட அல்லது பழைய நண்பர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக பேசாமையோ அல்லது உங்களை ப பார்க்காமையோ அல்லது காலம் தாழ்ந்து பேசினா நன்மை பயக்காது என்பதால் எப்படியோ ஒரு ஒரு பிரிவினையாக இருக்கிறவங்ககிட்ட ஆலோசனை கேளுங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் எல்லா துறையில் இருக்கிறவங்களும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் வெளியால் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்ககிட்டே ஆலோசனை பண்ணி கலந்து கேட்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய மாதம் முழுவதும் வெற்றி மேல் வெட்ட கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கும் மிட்டாய் ரோஸும் மெரூன் கலரும் வரும். இது வித்தியாசமான கலராக இருந்தாலும் புரட்டாசி மாதத்துக்கு மட்டுமே இது பொருந்தும். ஸோ மிட்டாய் ரோஸுங்கிறது ரொம்ப இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறமாக அமையும். இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நான்கு ஐந்து எட்டு இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் நான்கு ஐந்து எட்டு புரட்டாசி மாதம் மட்டுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவாயூர். ஒரு தடவையாவது தனுசு ராசிக்காரர்கள் இந்த புரட்டாசி மாதத்தை ஒரு தடவை குருவாயூர் சென்று வந்து அந்த குருவாயூரில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத மனக்கசப்பு, உங்களை முன்ன விட்டு பின்னே பேசுகிறது, நிறைய இழப்பீடுகளை சந்திச்சிக்கிங்க, இதெல்லாம் படிப்படியாக மீட்டு வரக்கூடிய அமைப்பு, இப்படி எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம்னா இந்த குருவாயூர்னு சொல்லக்கூடிய குருவாயூர். திருச்சூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த குருவாயூருக்கு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை வேலையில் பதினெட்டு நெய் தீபம் ஏற்றி ஒரு தடவையாவது இந்த தனுசு ராசிக்காரர்கள் குருவாயூருக்கு போயிட்டு வந்துட்டு போயிட்டு நீங்கள் வெளியில் வந்தாலே உங்களுக்கு நல்ல செய்திகள் வர ஆரம்பிச்சிடும். தொழில் துறையில் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு உண்டு. பொருளாதார அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதற்கு எல்லாத்துக்குமே இந்த புரட்டாசி மாசமாக இருக்குங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த குஞ்சு கண்ணனுடைய அருளால் நெஞ்சார்ந்த விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு என்பதை தனுசு ராசிக்காரர்கள் புரிந்து கொண்டு குருவாயூர் செல்லுங்கள். உங்கள் குறையரை குறைகளெல்லாம் சொல்லுங்கள். கண்ணன் உங்களுக்கு தீர்த்து வச்சு அந்த கண்ணனுடைய அருளால் மகத்தான வெற்றி பெறுவீர்கள் என்பது சிறிதும் ஐயமில்லை.